ராமாபுரத்தில் கார் பழுதுபார்க்கும் செட்டில் பயங்கர தீ விபத்து. கார்கள் எரிந்து தீயில் நாசம். சென்னை ராமாபுரம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கார் பழுதுபார்க்கும் செட் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த செட்டில் திடீரென நள்ளிரவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ முழுமையாக பரவி கொழுந்துவிட்டு பயங்கரமாக வெடித்து சிதறி எரிய தொடங்கியுள்ளது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் சத்தம் கேட்டு அலறியடித்து ஓடி வந்து பார்த்து தீயணைப்பு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த விருகம்பாக்கம் தீயணைப்பு வீரர்கள் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த தீயை தண்ணீரை பீச்சி அடித்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் கார்கள் முழுமையாக இருந்து நாசமானது. நள்ளிரவில் திடீரென கார் செட்டில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து ராமாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வீடியோ எடுத்துக்கோங்க சார், எடுத்து புரியுது.
R11 Ramapuram standing to control sir. வணக்கம் சார். சார், விருகம்பாக்கம் ஃபயர் சார்.
இது உள்ளே ஏறிடா. அது எல்லாம் பேட்டரி திருப்பி திருப்பி பிடிக்குது.